Hi friends, welcome to Sree Singaravelan Study Tricks. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிலப்பதிகாரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஆறாவது தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஏழு இரண்டு இரண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தில் எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கையை பற்றி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இயற்கை வந்து இயற்கைனா என்ன? அதாவது சூரியன், நிலா, இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி தான் இந்த பதிவில் வந்து சொல்லி இந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த நாலு லைன் என்னன்னு படிச்சிடலாங்க. நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மழையும் பனியும் இயற்கையின் கொடைகள் அல்லவா? அவற்றை கண்டு மகிழாதவர் உண்டோ? நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் ஆற்றலையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் பாராட்டுகிறது. நம்ம சொன்ன மாதிரி இயற்கை தாங்க. என்ன இயற்கைன்னா என்ன? கடல் ஒரு இயற்கை, மழை ஒரு இயற்கை, கதிரும் நிலவும் அதான் சொன்னது சூரியன், நிலா, அதுக்கடுத்து மழை, அதாவது வானத்திலிருந்து பொழிகின்ற மழையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க எல்லாமே நமக்கு வந்து இயற்கை தாங்க. இந்த இயற்கையை வந்து பாராட்டும் விதமாக புகழும் விதமாக இது அமைஞ்சிருக்கு. அடுத்து போகலாங்களா? இங்கே வந்து பாடல் வரி கொடுத்துருக்காங்க. என்ன பாடல் வரி அப்படின்னு பா படிச்சிடலாங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்ற இவ் அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வளம் திரிதலான். அடுத்து மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிப்போல் மேல் நின்று தான் சுரத்தலான். இதை வந்து எழுதுனது யார் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இளங்கோவடிகள் தாங்க இந்த வந்து பாடலை வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்து வந்து இப்போ நம்ம மேலே படித்த பாடல் வரிக்கு தான் கொஞ்சம் விளக்கமாக இது சொல்லியிருப்பாங்க. என்னன்னு படிச்சிடலாங்க இதையும். வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம் மாலை அணிந்த சோழனின் குளிர்ந்த வெண்குடை போல அருளை வழங்கும் வானிலா போற்றுவோம் வானிலா போற்றுவோம். கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம் காவிரி நாடன் சோழனின் ஆணை சக்கரம் போலவே இமயத்தை வலம் வரும் கதிரவன் போற்றுவோம் கதிரவன் போற்றுவோம். வான்மலை போற்றுவோம் வான்மலை போற்றுவோம் கடல் சூழ் உலகுக்கு அருளை பொழியும் மன்னனைப் போல முகில் வழி சுரக்கும் வான்மலை போற்றுவோம் வான்மலை போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பாடல் வரியை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில சொற்களுக்கான பொருளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. முதல்ல திங்கள் அப்படின்னா என்ன? நிலவு. திங்கள் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா நிலவுங்க. ஏன்னா நம்மளுடைய பாடல் வரியில முதலே படிச்சிருப்போம், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். அப்போ வந்து யாரை போற்றுறாங்க? நிலவை வந்து போடுற போற்றுறாங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து கொங்கு.
கொங்குன்ற சொல்லுக்கு என்ன பொருள்? மகரந்தம் அப்படின்றது தாங்க பொருள். அலர் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா மலர்தல். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், பூவின் நிலைகள்னு சொல்லுவாங்க. ஏழு நிலைகள் இருக்குதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் ஒன்று தான் இந்த அலர், மலர்தல். திகிரி அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஆணை சக்கரம். அடுத்தது பார்த்துடலாங்க. பொற்கோட்டு, பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. இந்த மேரு அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள்னா இமயமலை. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நம்ம தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே கேட்கக்கூடிய கேள்வின்னு கூட வச்சுக்கலாங்க. நாமநீர் என்னால் என்ன? அச்சம் தரும் கடல். அலி என்றால் கருணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பாடலின் பொருளை இப்போ பார்த்துடலாங்க. தேன் நிறைந்த ஆத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். அவனுடைய வெண்கொற்ற குடை குளிர்ச்சி பொருந்தியது. அதே போல வெண்ணிலவும் தன் ஒளியால் உலகுக்கு இன்பம் அளிக்கிறது. அதனால் வெண்ணிலவை போற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வந்து பாடலில் வந்து அதாவது போற்றுறது என்னமோ இயற்கையை தாங்க போ போற்றி பாடுறாங்க. ஆனால் வந்து இதில் வந்து சோழ மன்னனும் இடம்பெறாரு. அந்த சோழ மன்னன் வந்து எந்த மாலையை அணிஞ்சிருப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆத்தி மலர் மாலையை அணிஞ்சிருப்பாராம். அவருடைய வெண்கொற்ற குடை வந்து குளிர்ச்சி பொருந்தியதான். அது எப்படி குளிர்ச்சியாக இருக்குதோ அதே மாதிரி தான் இந்த நிலாவோட ஒளி, வெண்ணிலவு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட ஒளியும் நமக்கு குளிர்ச்சி தருதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அவனது ஆணை சக்கரம் போல கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலம்புறமாக சுற்றி வருகிறது. அதனால் கதிரவனை போற்றுவோம். இங்கே அதே சோழ மன்னனை வந்து எடுத்துகிட்டு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தாங்கன்னா, அவர் வந்து ஆட்சி செய்யக்கூடிய நாட்டில் எந்த ஆறு ஓடுதுன்னு பார்க்கணும். காவிரி ஆறு ஓடுதாங்க. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, கதிரவன் கதிரவன் பொன் போன்ற சிகரங்களை உடைய இமயமலையை வலம்புறமாக சுற்றி வருகிறதாம். அதனால் வந்து கதிரவனையும் நம்ம போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அச்சம் தரும் கடல் கடலை எல்லையாக கொண்டு உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறானாம். அதுபோல் மழை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. அதனால் மழையை போற்றுவோம். எப்படி ஒரு மன்னன் வந்து அச்சம் பயம் கொடுத்துற கட கடலை வந்து எல்லையாக வச்சு வந்து ஆட்சி புரிகிறானோ அது போல் மழை வந்து வானிலிருந்து பொழிந்து, ஏன்னா மழை வந்தால் தானே வந்து நமக்கு வந்து விவசாயம் நடக்கும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கும். அது அதனால் மழையையும் போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் என்ன பார்க்க போனால் நூல்வெளிங்க. நூல்வெளின்னா இந்த நூலை பற்றி சிலப்பதிகாரத்தை வந்து சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார், இது எழுதினவர் யாருன்னு அப்பயே பார்த்துட்டோம், இளங்கோவடிகள். இவர் என்ன மரபை சேர்ந்தவர்னு பார்த்தா சேர மன்னர் மரபை சேர்ந்தவருங்க. அடுத்தது இவரோட காலம் என்னன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு என்பர். இவருடைய காலம் வந்து ரெண்டாம் நூற்றாண்டுங்க. அடுத்தது இந்த சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. அடுத்து வந்து இந்த சிலப்பதிகாரத்துக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் என்னன்னு கேட்பாங்க. தமிழின் முதல் காப்பியம் இதுதான். அடுத்தது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. அடுத்தது ரொம்ப முக்கியமான கேள்வி என்னன்னு பார்த்தா, இரட்டை காப்பியங்கள் என்று எதனை அழைக்கப்படுகின்றன? எது அழைக்கப்படுகின்றனனா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து பார்த்தா திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. அவ்வளோதாங்க, நம்ம வந்து சிலப்பதிகாரத்தை பற்றி பார்த்துட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.